ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே முருகருக்கு வெத்தலை தீபம் போடணும் இல்லையா? அதனால தாங்க கொடிக்காலுக்கு போய் வெத்தலை பறிக்கலான்னு பறிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி நம்ம முருகரே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. இது என்னடா ஒரே ஆச்சரியம்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம். முருகா முருகா நில்லுங்க, எங்கே முருகா ஓடுறீங்க? நானும் பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு ஓடுறேங்க. முருகர் ஓடிட்டு இருந்தார். எங்கள் அத்தை குடுகுடுன்னு ஓடியாந்து கொஞ்சம் அரிசி போட்ட உடனே முருகர் டபால்னு போய் அங்கே போயிட்டார். நான் சரி முருகா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் வேக வேகமாக போயிட்டு உங்களுக்கு வெத்தலை தீபம்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூமில் போய் வெத்தலை தீபம்லாம் போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்தேங்க. முருகர் அப்பயும் பொறுமையாக சாப்பிட்டுட்டு தான் இருந்தார். சரி ஓகே, வெத்தலை தீபம் போகிறதுனால என்ன நன்மை அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய சந்தேகம் வந்து இருக்குது. என்னென்னு ஃபுல்லாக சொல்கிறேன் இந்த வீடியோவில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து நிறைவேறாத நிறைய பிரச்சனை வந்து இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து பகவானே எப்படியாவது நிறைவே கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுவோம். அந்த வேண்டுதல் நிறைய வேண்டுதல் வந்து நிறைய பேத்துக்கு நடக்காமல் இருக்கும். ஆனால் இந்த வெத்தலை தீபம் வந்து 7 வாரம், 9 வாரம், 11 வாரம்னு சொல்லிட்டு கணக்கு இருக்குங்க. இதில் எந்த வாரம் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வாரத்தை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஒரு விஷயத்த மனசில் நினச்சி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த வெத்தலை தீபத்தை வந்து போட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன மனசில் நினச்சிங்களோ அந்த காரியம் அப்படியே நிறைவேறுங்க அந்த கடைசி வாரத்தில். இது ரொம்ப நம்பக்கூடிய ஒரு உண்மைங்க. அது வெத்தலையில் தான் போடணும். வெத்தலை வச்சுட்டு நீங்கள் நிறையா வீடியோஸ் இப்போ வந்து வந்திருக்கு, நிறைய பேர் இதான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் போட்டு பாருங்கள், எல்லாமே நல்லது நடக்கும். முருகா.